பணக்காரர்கள் எப்போதுமே ஏழை மற்றும் நடுத்தர மக்களை வாழ்க்கையில் முன்னேறவிட விரும்புவதில்லை. அதனால்தான் அவர்கள் பணக்காரர் ஆவது பற்றிய சில டார்க் சீக்ரெட்ஸ்களை யாருக்கும் தெரிய விடுவதில்லை. ஆனால் நீங்கள் லக்கி, ஏனெனில் நீங்கள் என்னை பின்தொடருகிறீர்கள். அதனால் அடுத்த சில வினாடிகள் கவனமாக கேளுங்கள். பணக்காரர்கள் சுற்றிய வளைத்து கூறுவார்கள், காலையில் எழுந்து புத்தகம் படிக்க வேண்டும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் என்று. ஆனால் உண்மையான விளக்கம் இது இல்லை. நாம காலையில் எழுந்து போன்ல ஸ்க்ரோல் பண்றோம், பைக் ஓட்டிக்கிட்டே எங்கெல்லாம் சுத்துகிறோம், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா பார்க்கிறோம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான பாகமாகிவிட்டது. ஆனால் இதை பற்றி யோசிங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இதெல்லாம் இருந்ததே இல்லை. ஆனா இப்போ இதற்கு நம்மை அடிமையாக்கி விட்டனர். உண்மை என்ன என்றால், எந்த ஒரு விஷயத்திலும் மக்களின் அவசியமாக்கிக் கொள்ளுங்கள், பணக்காரராக மாறிவிடலாம்.